ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே வந்த திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸ் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்றத வீடியோ கிளிப் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி திவாகரை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக யாரு வர அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, திவாகர் இவங்களுக்கு பிக் பாஸ் போன காரணத்தினால மீண்டும் ஒரு அதிர்ஷ்டம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தன்னால 100 நாள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 60 நாள் மட்டும்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நினைத்து தான் நான் வந்து போனேன். முதல் நாள்ல பிக் பாஸ் கேட்கும் போது நான் 60 நாள் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன். என்னோட கமிட்மெண்டால 100 நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து கிளினிக் வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நாய்கள் வளர்த்துட்டு இருக்கிறேன். அதனை தொடர்ந்து இப்போ தான் நான் சோசியல் மீடியாவுல வைரலாக ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த ஒரு காரணத்தினால நானே 100 நாள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட என்னால வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 100 நாள்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தற்பொழுது பட வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நிறைய வந்துட்டு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பட வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான அப்டேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து வரப்போகுது. ஸோ வாட்டர் ஸ்டார் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம எந்த பெரிய ஹீரோ கூட திவாகர் இவங்க நடிச்சு நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.